أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله ملك السماوات والأرض ويوم تقوم الساعة يومئذ يخسر المبطلون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஜாசியாவை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இரண்டு ருக்கூகளை, அதாவது 26 வசனங்களை பார்த்து முடித்திருக்கின்றோம். இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹுக்கு அஞ்சி வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் மீண்டும் இங்கு பேசுகின்றான். வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த், வானங்களிலும் பூமியிலும் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரம் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கே உரியதாகும். அவனுடைய ஆட்சிக்கு கீழாக நாம் யார்? நாம் செய்யக்கூடிய தவறுகளும் நாம் செய்யக்கூடிய சரிகளும் அல்லாஹ்வினால் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். அது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் முடிவுக்கு வராது. அவன் தீர்ப்பு வழங்குவான். நாம் செய்த நன்மைக்கு அவன் கூலி வழங்குவான். நாம் செய்த தவறுகளை அவன் மன்னிக்க வேண்டும் அல்லது தண்டிக்க வேண்டும். அந்த நாள் வரும் வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் முடிவுக்கு வரவில்லை என்பதை ஆழமாக ஒவ்வொரு மனிதர்களும் விளங்க வேண்டும். இதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வயௌம தகூமு ஸாஅ யௌமஇதி யக்ஸருல் முப்திலூன். நாளை மறுமை நாளையில் வர இருக்கின்ற அந்த மறுமை நாள், அந்த மறுமை நாளையில் எவர்கள் நஷ்டவாளிகளாக இந்த உலகத்தை வீணாக கழித்தார்களோ அவர்கள் நஷ்டவாளிகளாக அன்றைய தினத்தில் இருப்பார்கள். உங்களை படைத்ததினுடைய நோக்கம் அல்லாஹுக்கு நீங்கள் முற்றிலும் கட்டுப்பட்டு அவனுடைய மார்க்கத்தை எதுவரை நீங்கள் எங்கு வரை கொண்டு சென்றீர்கள், அவனுடைய மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக நீங்கள் என்ன பாடுபட்டீர்கள், நீங்கள் எப்படி வாழ்ந்து உங்களுடைய குடும்பத்தார்களை தீனின் அடிப்படையில் எப்படி கொண்டு சென்றீர்கள் என்பதை என்ற நோக்கத்தை மையமாக கொண்டு இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எவர்கள் இந்த உலகத்தில் வீணர்களாக இருந்தார்களோ, அல்லாஹினுடைய பார்வையில் வீணர்கள் என்பது குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் இல்லாமல் அவருடைய மனம் போன போக்கில் பொழுதுபோக்காக வாழ்ந்து முடித்தவர். வீணர்களாக எவர்கள் வாழ்ந்தார்களோ இவர்கள் நஷ்டவாளிகளாக நிற்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு 28வது வசனத்தில் பேசுறான் பாருங்க. வதரா குல்ல உம்மத்தின் ஜாசியா, நபியே அந்த மறுமை நாளையில் நீங்கள் காண்பீர்கள் ஒவ்வொரு சமூகத்தார்களும் அல்லாஹ்விடத்தில் மண்டியிட்டு இருப்பதாக நீங்கள் காண்பீர்கள். நின்றுகிட்டு இருக்க மாட்டாங்க, உக்காந்துகிட்டும் இருக்க மாட்டாங்க, முட்டி போட்டு அல்லாஹ்விடத்தில் கெஞ்சிக் கொண்டு இருப்பார்கள். அன்றைய தினத்தில் அல்லாஹ்விடத்தில் அன்றைய நாளினுடைய பயங்கரத்தை கண் முன்னால் பார்ப்பதினால் இந்த இடத்தில் அல்லாஹு தாலா ஜாசியா என்று பேசுகின்றான்.
முழந்தாளிட்டு மண்டியிட்டு அமர்வதற்கு, மண்டியிட்டு அல்லாஹ்விடத்தில் சரணடைவதற்கு ஜாசியா என்று சொல்லப்படும். இதை மேலோட்டமாக முழந்தாளிட்டு மண்டியிட்டு என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போது அறிஞர்களில் பெரும்பான்மையான அறிஞர்கள் கூறுகிறார்கள், ஒவ்வொரு நபிமார்களும் முழந்தாளிட்டு இருப்பார்கள் அன்றைய நாளில். நபிமார்களும், ஒவ்வொரு நபிமார்களும் அல்லாஹினுடைய நடுக்கம், பயம், அந்த நாளினுடைய திடுக்கத்தின் காரணமாக அமளி துமளியை பார்த்து ஒவ்வொரு நபிமார்களும் அல்லாஹினுடைய அர்ஷுக்கு முன்னால் மண்டியிட்டவர்களாக அல்லாஹ்விடத்தில் மன்றாடிக்கொண்டு கெஞ்சிக் கொண்டு இருப்பார்கள். இதில் நரகம் அந்த நேரத்தில் மூச்சிரைத்துக் கொண்டிருக்கும். அதாவது நரகவாதிகள் நரகத்திற்கு தயாராகக்கூடிய நேரத்தில் நரகம் சந்தோஷப்படும். சீக்கிரம் போடுங்க, எனக்குள்ளாக போடுங்கள், நெருப்பை கொண்டு அவர்களை நான் சாப்பிட தயார் நிலையில் இருக்கின்றேன் என்று நரகம் பெருமூச்சு விட்டு கொண்டு சந்தோஷத்தில் நரகம் இருக்கக்கூடிய அந்த நேரம், அதை காணக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் முழந்தாளிட்டு மண்டியிடுவார்கள் அல்லாஹினுடைய அச்சம் பயத்தின் காரணமாக. என்று இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அல் ஜாசியா என்று சொன்னால் முழங்காலின் மீது மண்டியிட்டு கெஞ்சுவதற்கும் கதறுவதற்கும் சொல்லப்படும் என்று அவர்கள் கூறினார்கள். இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அல் ஜாசியா என்றால் ஒவ்வொரு சமூகமும் நாளை மறுமை நாளையில் நரகத்திற்கென்று தகுதியாகி விட்டவர்கள் நரகத்தினுடைய ஓரங்களுக்கு அழைத்து செல்லப்படுவார்கள். அதாவது நரகத்துல தூக்கி எறிவதற்காக நரகத்தின் பக்கம் அழைத்து செல்லப்படுவார்கள். இப்போ யதார்த்தமாகவே நரகத்தில் வானவர்கள் இழுத்து சென்று தள்ளிவிடும் போது நரகவாதிகள் என்ன சந்தோஷமா போய் விழவா செய்வாங்க? வானவர்கள் கிட்ட முரண்டு பிடிப்பாங்க. அவர்களுடைய போக்கு ஸ்லோவாகும். இதுல போய் விழப்போறோமே, இந்த தண்டனையில நெருப்பில் விழுந்து கருக போகின்றோமே என்பது ஸ்லோவாகும். இந்த ஸ்லோ மோஷன்ல வானவர்களும் பல எச்சரிக்கைகளை செய்வார்கள் அந்த மனிதர்களுக்கு. இறை தூதர் வந்தாங்களா இல்லையா? குர்ஆன் உங்களுடைய காதுல விழுந்ததா இல்லையா? ஹதீஸ் உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா? உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்ததா இல்லையா? சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்பட்டதா இல்லையா? எல்லாவற்றையும் வானவர்கள் நரகத்தினுடைய விளிம்பில் நின்று கொண்டு அந்த மக்களுக்கு எச்சரிக்கை செய்துதான் நரகத்தில் தூக்கி எறிவார்கள். இப்படி நரகத்தினுடைய விளிம்பில் நின்று கொண்டிருக்கும் நேரத்தில் அந்தந்த சமூக மக்கள், அந்தந்த மனிதர்கள் அந்த நரகத்திற்கு ஓரமாக அமர்ந்து கொண்டு கெஞ்சிக் கொண்டும் கூத்தாடி கொண்டும் அல்லாஹ்விடத்தில், அதாவது கூத்தாடுறது அப்படின்னா தப்பா எடுத்துக்காதீங்க, கெஞ்சுவது கதறுவதனுடைய உச்சகட்டத்தை நான் சொல்கின்றேன். அல்லாஹினுடைய கருணை பார்வை ஒரு நொடி பொழுதில் நம்மிடம் பட்டு விடாதா, நம்மளை எப்படியாவது இங்கிருந்து காப்பாத்திர மாட்டானா என்ற ஏக்கத்தில் திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திற்கு பெயர்தான் அல் ஜாசியா என்று இமாம் இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று அப்துல்லா ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முர்சலான ஹதீஸ் இருந்தாலும் இந்த இடத்தில் இந்த வார்த்தைக்கு நமக்கு அதற்கு பொருள் வருகின்றது. அல் ஜாசியா என்பது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாளை மறுமை நாளையில் நரகத்தினுடைய மேட்டு பகுதியில் என்னுடைய சமூகம் மண்டியிட்டு அமர்ந்திருப்பதை நான் காண்பதை போன்று இன்றைய தினத்தில் நான் பார்க்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் தஃப்சீர் இப்னு ஹாத்தமிலும் ஹுல்யத்துல் அவுலியா என்ற நூலிலும் நம்மால் பார்க்க முடிகின்றது. இவை எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்தது போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஆழமான ஹதீஸை நம்மால் பார்க்க முடிகின்றது. சூர் ஊதப்படக்கூடிய விஷயத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்ட நீண்ட நெடிய ஹதீஸினுடைய ஒரு துண்டாக அந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நாளை மறுமை நாளையில் மக்கள் தனித்தனியாகவும் சமூகம் சமூகமாகவும் ஜமாத்து ஜமாத்தாகவும் தனித்தனியாகவும் நரகத்தின் பக்கம் கொண்டு செல்லப்படுவார்கள். அந்த நரகத்தின் பக்கம் கொண்டு செல்லப்படக்கூடிய நேரத்தில் நரகத்தில் அவர்களை தூக்கி எறியப்படுவதற்கு முன்னால் அவர்கள் மண்டியிட்டு முழங்காலின் மீது அல்லாஹ்விடத்திலே கெஞ்சிக் கொண்டும் கதறிக்கொண்டும் இருப்பார்கள். இதை குறித்து தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் பேசுகின்றான். வதரா குல்ல உம்மத்தின் ஜாசியா, நபியே, நாளை மறுமை நாளையில் ஒவ்வொரு சமூகத்தையும் நீங்கள் முழந்தாளிட்டு அமர்ந்திருப்பவர்களாக மண்டியிட்டு மன்றாடுபவர்களாக நீங்கள் காண்பீர்கள். குல்ல உம்மத்தின் துதுஆ இலா கிதாபிஹா, அப்போது அவரவர்களுடைய வினை சுவடிகளின் பக்கம் அவர்கள் அழைக்கப்படுவார்கள். அல் யௌம துஜ்ஸௌன மா குன்தும் தஅமலூன், நீங்கள் எதை இந்த உலகத்தில் செய்து கொண்டிருந்தீர்களோ அதற்கான பூரணமாக கூலி வழங்கப்படக்கூடிய தினம்தான் இன்றைய தினம் என்று அவர்களிடத்தில் சொல்லப்படும் என்ற இந்த வசனத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல் அஹாதீசு திவால் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரந்தங்களில் இமாம் தபரானி அவர்கள் எழுதிய ஹதீஸ் நூலிலும், அதே போன்று இத்திஹாஃபுல் ஹியரா என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் நூலிலும் இந்த செய்தியை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆக மொத்தம் தனித்தனியாக அமர்ந்திருத்தலும் அதே போன்று முழந்தாளிட்டு மண்டியிட்டு அமர்ந்திருத்தலும் அறிஞர்கள் சொன்ன அந்த கூற்றுக்கு இந்த ஹதீஸ் நமக்கு விடையளித்து விட்டது. இப்படித்தான் அன்றைய தினத்தில் மக்கள் இருப்பார்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதை தொடர்ந்து அல்லாஹ் பேசக்கூடிய அந்த வசனத்தை பாருங்கள். ஹாதா கிதாபுனா யன்திகு அலைக்கும் பில் ஹக், அவர்களிடத்தில் சொல்லப்படும், இந்தாங்க வாங்க வாங்கிக்குங்க, உங்களுடைய வினை சுவடிகள், இந்த சுவடுகள் இது உண்மையைத்தான் பேசும் உங்களுக்கு பாதகமாக. அல்லாஹ் சொல்லுவான், வானவர்கள் சொல்லுவார்கள், ஹாதா கிதாபுனா, இது நம்முடைய கிதாப், உங்களை பற்றி எழுதி வைத்திருந்த, நாம் எழுதி பாதுகாத்து வைத்திருந்த கிதாப். உலகத்தில் நீங்கள் என்னவெல்லாம் செய்தீர்களோ, நீங்கள் பிறப்பதற்கு முன்பிலிருந்து நீங்கள் இறந்ததற்கு பின்னால் வரைக்கும் உள்ள ஒட்டு மொத்தத்தையும் நாம் எழுதி வைத்திருக்கிறோம். அதற்கான கிதாப் இந்த கிதாப், இதை வாங்கிக் கொள்ளுங்கள். யன்திகு அலைக்கும் பில் ஹக், இந்த கிதாப் சத்தியத்தை மட்டும் பேசும், ஒருவேளை அது உங்களுக்கு பாதகமாக கூட இருக்கலாம். அல்லாஹ் பேசுறான், யன்திகு அலைக்கும் பில் ஹக், உங்களுக்கு பாதகமாக சத்தியத்தை மட்டும் இந்த கிதாப் பேசும். இன்னா குன்னா நஸ்தன்சிஹு மா குன்தும் தஅமலூன், நீங்கள் என்னவெல்லாம் செய்து கொண்டு இருந்தீர்களோ ஒட்டு மொத்தத்தையும் நாம் பதிவு செய்து வைத்திருக்கின்றோம். நாம் பதிவு செய்திருக்கக்கூடிய கிதாபு தான் இந்த கிதாப் என்று அல்லாஹு தஆலா இங்கு பேசக்கூடிய வசனத்தை நாம் பார்க்கின்றோம். சூரத்துல் கியாமாவில் நீங்கள் பார்ப்பீர்களேயானால், யுனப்பஉல் யுன்சானு யௌமஇதின் பிமா கத்தம வ அஹர், அன்றைய தினத்தில் அந்த மனிதன் முன்னால் செய்த பின்னால் செய்த ஒட்டுமொத்தத்தையும் நாம் மனிதனுக்கு அறிவித்து விடுவோம் என்ற வசனத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போன்று சூரத்துல் கஹ்ஃபிலே நீங்கள் பார்க்கலாம், வவுதிஅல் கிதாப், அவர்களுக்கு முன்னால் அந்த கிதாபை நாம் வைத்து விடுவோம். எந்த கிதாப்? எதை உலகத்தில் இருந்து வானவர்கள் எழுதி கொண்டிருந்தார்களோ அவருடைய வினைச்சுவடி அந்த கிதாப் அவர்களுக்கு முன்னால் வைக்கப்படும். ஃபதரல் முஜ்ரிமீன முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீஹி, அதில் இருப்பதை அவர்கள் காண்பார்கள். ஒவ்வொரு குற்றவாளிகளும் இவர்களிடத்தில் கிதாப் கொடுக்கப்பட்டவுடன் அந்த கிதாபை வாங்கி படித்து பார்ப்பார்கள். குற்றவாளிகள் பார்த்து அஞ்சியவர்களாக, பயந்தவர்களாக, வயகூலூன, அல்லாஹ்விடத்தில் புலம்ப ஆரம்பிப்பார்கள். யா லைத்தனா, எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கை சேதமே, மாலிஹாதல் கிதாப், இந்த கிதாபுக்கு என்ன ஆனது, இந்த வினைச்சுவடிக்கு என்ன ஆனது? லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா, ஒரு துளி அளவு கூட விட்டு வைக்காமல், சிறியதையும் இது விடவில்லை, பெரியதையும் அது விடவில்லை, கடுகு அளவு கூட, எல்முனை அளவு கூட விட்டு வைக்காமல் இந்த கிதாப் சிறியதையும் பெரியதையும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்று அவன் புலம்புவான். வவஜது மா அமிலு ஹாதிரா, இந்த உலகத்தில் அவர்கள் என்னவெல்லாம் பேசினார்களோ, என்னவெல்லாம் செய்தார்களோ, எப்படியெல்லாம் பார்த்தார்களோ, எப்படியெல்லாம் நினைத்தார்களோ, எப்படியெல்லாம் தங்களுடைய சிந்தனையை வைத்திருந்தார்களோ, ஒவ்வொன்றையும் அன்றைய தினத்தில் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். வவஜது மா அமிலு ஹாதிரா வலா யத்லிமு ரப்புக அஹதா, ஆனால் ஒருவரும் அநீதம் இழைக்கப்பட மாட்டார்கள். யாரோ ஒருவர் செய்த தவறு இவருடைய பதிவேட்டில் இருக்காது.
அதே போன்று செய்யாத ஒரு தவறு அவருடைய பதிவேட்டில் இருக்காது. அவரவர்கள் என்ன செய்தார்களோ அதை கொண்டு அல்லாஹ் தீர்ப்பளிப்பான், அநீதம் இழைக்கப்பட மாட்டார்கள். ஒட்டுமொத்த தவறுகளையும் அன்றைய தினத்தில் அவர்கள் கண்டு கொள்வார்கள் என்று சூரத்துல் கஹ்ஃப் மிக தெளிவாக பேசி காட்டுகின்றது. இதை தொடர்ந்து அல்லாஹு தாலா மீண்டும் முஃமின்களுக்கும் இறை நிராகரிப்பாளர்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டையும் வித்தியாசத்தையும் நாளை மறுமை நாளையில் அல்லாஹ் நடந்து கொள்ளும் முறையை அல்லாஹ் மீண்டும் பேசுகின்றான். தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து நாளைய தினத்தில் பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.